அதுக்கு வந்து 1 கோடியே 1 லட்சம் எங்கள் ஸ்டாஃப் எல்லாம் ஒன் பை சேலரி கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது இங்கே வெள்ளம் வந்து விவசாயிகளுக்கு இதெல்லாம் ஃபோன் பண்ணாங்க. ராசி சீட்ஸ் வந்து அவங்க 20 டன் நெல் கொடுத்தாங்க.
கொஞ்சம் பின்னாடி வாயேன்.
என்ன அது வந்து 10 10 கிலோவா போட்டுங்க. ஒரு விவசாயிக்கு 10 கிலோ, ஒரு ஏக்கருக்கு 8 கிலோ போட்டுங்க.
4Kல எடுத்துட்டு இருந்தவங்க திடீர்னு இங்கே வந்துட்டாங்க.
4Kல இருக்கியா?
நம்ம 10 கிலோவா கொடுத்தோம்.
வாங்கப்பா.
அது கூட சேர்ந்து
ஆ, 4K எடுக்கல.
4Kல எடுத்துட்டு இருந்தாங்க.
கொடுத்துட்றாங்க. ஏன்னா இது 3 மாசம் 3.5 மாசம் ஆகும். இது 30 நாள்லயே அவங்களுக்கு ஏதாவது ஒரு வருமானம் வரட்டுமே, அதுக்காக இதை ரெடி பண்ணாங்க.
மேம் அந்த சைடு கூட எக்ஸ்பிளைன் பண்ணாங்களா? நான் கொஞ்சம்
அப்புறம் இது வந்து இந்த மண் வளத்தை
கலெக்டர்
அந்த
இருந்தா தான் எடுப்பாங்க படம்.
இல்லை சார்.
நம்ம இருந்து இங்க எடுக்க போறாங்க.
இந்த மண் வளத்தை பாதுகாக்கிறதுக்காகங்க இது வந்து இந்த இஃப்கோ நானோ டிஏபின்னு சொல்லிட்டு ஒரு ஏக்கருக்கு ஒரு பாட்டிலுங்க.
சரியா ஓடு கொடுக்காது.
இது வந்து நம்ம இஃப்கோ நானோ வெஞ்சர்னு கோயம்புத்தூர்லேருந்து ஒரு கம்பெனி கொடுத்தாங்க.
கொஞ்சம்
இது மட்டும் 15 லட்ச ரூபா ஒர்த் ஆஃப் மெட்டீரியல் இப்போ அவங்க கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்ததுங்க
இது 1 லிட்டரா அரை லிட்டரா?
அரை லிட்டருங்க ஒரு ஏக்கர் 600 ரூபான்னு ஒரு பாட்டிலுங்க. ஆனா
இல்லை, அதை எப்படி பண்ணணும், யூஸ் பண்ணணும்?
இது வந்து இலைவழி தெளிக்கிறது
என்னடா இவர் இப்படியே சொல்லி போட்டிருக்காரு.
ஏன்னா நம்ம
ஸ்ப்ரேயிங்.
இது 3 மணிக்கு எவ்வளோ தடி
வர நீ எடு, நீ எடு.
நெல்லு எந்த பயிர் இது பூச்சி இல்லைங்க.
பூச்சி
இது ஈல்டு வந்து ஜாஸ்தி கொடுக்குங்க, விளைச்சல் ஜாஸ்தி கொடுக்குங்க.
ஐயா, நான் கேட்டதுக்கும் இந்த ட்ரோன்ல அடிச்சாக்கி அந்த பயிர் மேல படம்.
சரி, ஆமாங்க ஆமாங்க. அடுத்தது வந்துங்க
வாங்க கலெக்டர் ஐயா.
இது வந்துங்க வேம் பிளஸ்ன்னு சொல்லி வேரோட உட்பூசலுங்க. அது அதாவது இந்த பாஸ்பரஸ் சாலிபிளைசிங் பாக்டீரியா இதுல நிறைய இருக்குங்க. 10 கிலோ ஒரு பைய ஒரு விவசாயி கொடுத்துருவோம்.
மேம் மேம் கலெக்டர் சாரை மறைக்காங்க.
இது எல்லாமே கொடுத்துருவோம் ஒரு விவசாயிக்கு. நெல் அந்த பேக்கெட்டுங்க, அதுல ஒரு பாட்டிலு இதுங்க. இப்போ இது பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த வேசிகுலர் ஆர்பஸ்குலர் மைக்ரோரைசான்னு சொல்றோங்க.
இது என்னன்னு சொல்லுங்க.
இதை வேம்னு சொல்லுவாங்க.
ஓ, எம்எல்ஏ உள்ள சேர்ந்து வர சொன்னேன்.
இது தலை மணிச்சத்து இருக்குது இல்லைங்களா, மண்ணில் இருக்கிற மணிச்சத்தை கரைச்சி எடுத்து கொண்டு வந்து பிளான்ட்டுக்கு கொடுக்குறதுங்க. இப்போ எஸ்பெஷலி இப்போ எல்லாம் அடிச்சுட்டு போயிடுச்சு நியூ இதெல்லாம் ரொம்ப நல்லா எஃபெக்ட். அதை இதையும் மிக்ஸ் பண்ணி போட்டோம்னா சூப்பராக ஒர்க் பண்ணுங்க.
ஏக்கருக்கு எவ்வளவு பேக்கேஜ்?
இது இது ஒரு பேக் ஒரு ஏக்கருக்கு 10 கிலோ பேக்.
சேர்ந்து வாங்க சார்.
அது தண்ணியில பண்ணணுமா இல்ல பயிருக்கு மூட்டில் போடணும்?
இல்லைங்க, அது ஒரு பேக் கொடுக்குறோங்க.
எம்எல்ஏ நோண்டு நீங்கள்.
சும்மா மண்ணில் தெளிக்கிறதா?
அதாவது நீங்க அந்த இது தொழு உரம் இருக்கு இல்லைங்களா, அது கூட மிக்ஸ் பண்ணி போட்டுடலாங்க. இப்போ நாங்க என்ன பண்றோங்கன்னா ஆர்கானிக் மென்யூர் கொடுக்குறோங்க, ஆர்கானிக் ஃபெர்டிலைசர் கொடுக்குறோங்க. அது கூடயே இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி நம்ம மண்ணில் போட்டாலே போதும். இது 10 கிலோ பேக்கெட் ஒரு பேக்கெட் கொடுக்குறோங்க இல்லைங்களா. அது போட்டோம்னா சாயிலேயே அப்ளை பண்ணிட்டோம்னா சூப்பரா பிளான்ட் வந்து நல்ல ஈல்டு கொடுக்குங்க.
நாங்கள் போனதே இல்லை.
அதுக்காக இன்புட்ஸ் எல்லாம் கொடுக்குறோம்.
ஏன் செப்பிராம?
இது வந்து 100 டன் கொடுத்துருக்காரு எங்க ஸ்டூடெண்ட்டுங்க. அவர் வந்து இல்லைங்களா, நம்ம 5000 பேருக்கு இங்க கொடுத்துருக்கோங்க.
நம்ம
தம்பி
அப்புறம் இன்னும் ட்ரை பண்றோங்க, வர வர அப்புறம் இன்னும் கொடுக்கலாங்க.
எங்க மாவட்டம்?
ஆமாங்க. உங்க மாவட்டம் கன்னியாகுமரிங்களா? திருநெல்வேலி, தூத்துக்குடி ரெண்டுத்தையும் நம்ம ரெண்டுத்தையும் கொடுத்துருக்கோம். அந்த மாதிரி
இங்க வந்து கலெக்ட் பண்ணிட்டு போயிருங்க.
எல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டு பாருங்க. அந்த வண்டி
அவர் என்ன சொல்றாரு? நான் இருந்தா வர மாட்டாங்க, கலெக்டர் இருந்தா.
கபடிக்கு
சாயங்காலம் போகலையா? எங்க?
மீன்வளத்துறை அமைச்சர் பண்ணி கொடுங்க. லோக்கல் இதுல தானே ஒண்ணு வருது.
இது
ஏய் போனா ஏறினேன்.
உரிமையை தான் கேட்கணும்.
நேற்று வந்தாரா? ஆமா, ஊருக்கு போனார்லாம் வந்துட்டாரா? நேற்று கோயில்பட்டியில் ப்ரோக்ராம்ல வேலை முடிஞ்சு.
தமிழகத்தின் இரண்டாவது வேளாண் மண்டலம் என அனைவரும் அறியத்தக்க வகையில் தஞ்சை மண்ணுக்கு அடுத்தபடியாக குடி மாவட்டங்கள் தாம். 2023 டிசம்பர் 17, 18 தேதிகளில் ஏற்பட்ட வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி தென் மாவட்டங்களோடு இவ்விரு மாவட்டங்கள் தழுக பொருள் வழங்கி உழவர்கள் இடர் மீண்டு உணவிடும் பணியில் மீண்டும் பயணித்திட புத்துணர்வு தந்திடும் நிகழ்வே தற்போது தலைமையேற்று நடைபெற உள்ளது.
இருக்கிறாரு. நாடு நல்லதொரு வளர்ச்சி அடையணும்னா உணவு உற்பத்தியில் தன்னிறைவு அடையணும். அதுக்காக தான் இந்த பாட்டை திருவள்ளுவர் பாடி வச்சிருக்காங்க. முக்கியமா நம்ம பார்த்தோம்னா 1950கள், அதாவது நம்ம சுதந்திரம் அடையும் போது நம்மளுடைய நாட்டின் உணவு உற்பத்தின்னு பார்த்தோம்னா 50 மில்லியன் டன்ஸ் இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு நம்மளுக்கு உணவு உற்பத்தி 326 மில்லியன் மெட்ரிக் டன் அளவுக்கு நம்ம உணவு உற்பத்தியில வந்திருக்கோம்னா இதில் பெரும் பங்கு ஆற்றியவர்கள் இங்கே பெருமையோடு அமர்ந்திருக்கக்கூடிய விவசாய பெருமக்கள் தான் அப்படின்னு சொல்றதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. இவர்களை நாம் வணங்கி வரவேற்கிறோம்.
பெய்த மழையை தான் இந்த இடத்தில் மழையாக பெய்து என்ன நடந்தது என்று சொல்ல முடியாத அளவுக்கு 2 நாட்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டோம். கடுமையாக பாதிக்கப்பட்டோம் என்று சொன்னால் எங்களுக்கெல்லாம் தகவல் வருகின்ற போது மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள், அதுபோல தலைமைச் செயலாளர் அவர்கள், கடுமையான வெள்ளம் வரப்போகிறது, கரையோரத்தில் இருக்கின்ற மக்களை, விவசாய மக்களை எல்லோருக்கும் தகவல் சொல்லி அவர்களை காப்பாற்றுகின்ற பணிகளை செய்ய வேண்டும் என்ற வகையிலே இரவு உத்தரவு வந்தவுடன் வரிசையாக எல்லாருக்கும் சொன்னாலும் அதை கட்டுப்படுத்த முடியாமல் இன்றைக்கு அங்கே இருக்கின்ற பாபநாசம், அங்கே இருக்கிற மணிமுத்தாறு, அதுபோல இன்னொரு டேம், ரெண்டோ மூணு டேம்லையும் தண்ணி நிறைஞ்சு கட்டுக்கடங்காத பாளையங்கோட்டை நெல்லையிலே பெய்த மழை ஒட்டுமொத்தமாக தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள அந்த பாபநாசம் அந்த அணையிலே வந்ததன் காரணமாக என்னுடைய தொழில கடம்பா கடலையை பார்த்து கடம்பா சொல்வார்கள், கடம்பா கணக்கு அந்த இடத்துல உடைச்சு. அதுபோல சிறுவர்கள் எல்லா இடத்துலையும் உடைச்சு விவசாயிகள் கடுமையாக பாதித்து நாமெல்லாம் ஒரு இடத்துல மாட்டி 2 நாள் எங்க இருக்குன்னு எங்க குடும்பத்துக்கே தெரியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. ஒருவேளை தண்ணீர் போயிட்டோமோங்கிற நிலையெல்லாம் ஏற்பட்டது. ஆனாலும் 2.5 நாள் கழித்து நாங்கள் வெளியே வந்து பார்க்கின்ற போது, பார்க்கின்ற அந்த சூழ்நிலையை பார்க்கின்ற போது என்னதான் செய்ய போகின்றோமோ என்று சொல்கின்ற அளவுக்கு இருந்த நிலைகளை எல்லாம் பார்க்கின்ற வகையிலே எங்களுடைய தமிழகத்துடைய முதலமைச்சர் அவர்களும், அதுபோல இளம் தலைவராக இருக்கின்ற மரியாதைக்குரிய உதயநிதி ஸ்டாலின் அவர்களும், எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள், அவருடைய பாராளுமன்ற உறுப்பினர் பற்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னால், உழைப்பு உழைப்பு என்று சொன்னால் நாங்கள் ஒரு இடத்திற்கு கூட்டிக் கொண்டு சென்று ஏறக்குறைய ஒரு 9 மணி நேரம் 10 மணி நேரம் உட்காரணும். அதற்கு பின்பு வீட்டுக்கு வந்துட்டு அதுபோல இன்னொரு ஆளோட செஞ்ச எல்லாத்தையும் போய் மக்களுக்கு ஆறுதல் செய்வது, அவர்களுக்கு அந்த நிவாரணம் செய்வது, அத்தனை பணிகளும் செய்த நிலையை செய்தவர் நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய திருமதி கனிமொழி கருணாநிதி அவர்கள் செய்தார். அதுபோல அங்கிருந்து முதலமைச்சர் தினந்தோறும் கேட்டுட்டு இருந்தாங்க என்னென்னு. ஆனால் விவசாய பெருமக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களை காப்பாற்ற வேண்டிய பணிகளை இன்றைக்கு நம்முடைய தமிழகத்தின் முதலமைச்சர் அவர்களும் அவருடைய நிலங்களில் பாழாகி இருக்கின்ற அத்தனை பணிகளையும் சரி செய்து பழைய நிலைக்கு கொண்டு வருகின்ற பணிகளை செவ்வனே செய்வதற்காக இன்றைக்கு இந்த துறையை சேர்ந்தவர்களை உத்தரவிட்டு இந்த வயல்வெளிகள் காய்ந்தவுடன் அதற்கான பணிகளை செய்கின்றோம். அதற்கு முன்னால் அவர்களுக்கான என்னென்ன பணிகளை செய்ய முடியுமோ அத்தனை பணிகளையும் செய்கின்றோம் என்றவர்களை இன்றைக்கு உத்தரவு வழங்கி விவசாய பெருமக்கள் எந்த வகையிலாவது தமிழகத்தின் முதலமைச்சர் அவர்கள் பழைய நிலைக்கு விவசாயிகளை உருவாக்கியுள்ளார்கள், விவசாயிகளை காப்பாற்றுவார்கள் என்ற நிலைகளை பெறுகின்ற வகையிலே செய்திருக்கிறார்கள். மரியாதைக்குரிய நம்முடைய விவசாயத்துறையுடைய அமைச்சராக இருக்க MRK Panneerselvam அவர்கள் ஏறக்குறைய வந்து ஒரு வாரம் 10 நாள் இங்கே இருந்தாங்க. எல்லா பகுதியிலிருந்து எல்லா இடத்திலிருந்து விவசாய பெருமக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருந்தார்கள். வேலை இல்லை, வேஸ்ட் இல்லை, வீடு இழந்திருக்காங்க, விவசாய நிலங்கள் அழிஞ்சிருக்காங்க. அத்தனையும் இன்றைக்கு சரி செய்யப்பட்டு ஏறக்குறைய வீடுகளும் 4 லட்சம் ரூபாய்க்கு அரசை கட்டித் தரும் இந்த நிலைகளை நெகிழ்ச்சிக்கிறதை அறிவித்து வீடுகள் கட்டி கொடுக்கின்ற பணிகளையும் இன்றைக்கு மாண்பு முதலமைச்சர் அவர்கள் ஏற்பாடு செய்கின்ற நிலையை இன்றைக்கு பெற்றிருக்கிறார்கள். அதுபோல விவசாயிகளும் பழைய நிலைக்கு உருவாக்கக்கூடிய வகையிலே அந்த நிலைகளை அந்த துறையில் செய்கின்ற பணிகளை இன்றைக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் உத்தரவிட்டு மரியாதைக்கு நம்முடைய அமைச்சர் விமார்க்கே பன்னீர்செல்வம் அவர்களும் இதில் முழு கவனத்தோடு இருக்கின்றார்கள். அந்த வகையிலே இன்றைக்கு பல்வேறு இடுபொருள்கள், பல்வேறு பொருள்களை இன்றைக்கு பல்வேறு வகையிலே உதவியிருக்கின்ற அந்த கம்பெனி சேர்ந்த அத்தனை பேருக்கும் எங்களுடைய தூத்துக்குடி திருநெல்வேலி மாவட்ட விவசாயிகள் சார்பாக எங்களுடைய மனமார்ந்த நன்றி நன்றி என்ற நன்றியை நான் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன்.
அது மட்டுமல்ல, இன்றைக்கு எங்களுடைய மாவட்டத்தில் இருக்கின்ற எங்களுடைய மாவட்ட ஆட்சியர், எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் அவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு ஆப் ஒன்று ரெடி பண்ணியிருக்காங்க. இடித்தல் தலைவம் என்ற ஒரு ஆப் உருவாக்கியிருக்காங்க. அந்த ஆப்பில் இன்னைக்கு நாம வந்து சென்னையில பெருந்தொழில் செய்கின்றவர்கள், பெரிய கம்பெனி வச்சிருக்கவங்க அத்தனை பேருக்கும் சிஎஸ்ஆர் ஃபண்டை வாங்கி விவசாயிகள் எந்தெந்த வகையில் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், யாருக்கு என்னென்ன பாதிப்பு இருக்கின்றதோ அத்தனை பாதிப்பையும் சரி செய்வதற்கு எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினரும் எங்களுடைய மாவட்ட ஆட்சியரும் என்ன பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கின்றது என்று கணக்கெடுத்து அவர்களுக்கு இன்னைக்கு வந்து கிரைண்டர் இல்லையா கிரைண்டர் வாங்கிவிடு, தையல் மிஷின் இல்லையா தையல் மிஷின் வாங்கிவிடு, விவசாயிகளுக்கு என்ன பொருள் வேணும் அதை வாங்கிவிடு அப்படிங்கிற நிலையை பெறுகிற வகையில் வெகு சீக்கிரத்துல அந்த இடித்தல் தலைவம் என்ற அந்த ஆப்ல வந்து எங்களுடைய மாவட்டத்துல ஏறக்குறைய 200-300 கோடி ரூபாய் சிஎஸ்ஆர் ஃபண்டுகளை உள்ள கொண்டு வருவதற்கான பணிகளை எங்களுடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களும் எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களும் ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். அந்த வகையிலே பாதிக்கப்பட்ட மக்களை எந்த அளவு காப்பாற்ற முடியுமோ அந்த பணிகளை இன்றைக்கு செய்யக்கூடிய நிலைகளை பெற்றிருக்கிறார்கள். இன்றைக்கு குறிப்பாக சொல்ல வேண்டும் சொன்னால், விவசாய பெருமக்களை காப்பதற்காக இன்றைக்கு உடஞ்ச குளம் எல்லாம் இன்றைக்கு அடைக்கப்பட்டிருக்கு. உடஞ்ச குளம்லாம் அடைக்கப்பட்டிருக்குன்னா டேம்ல தண்ணி இருக்கு. ஏற்கனவே குளத்துக்கு டேம்ல தண்ணி கொண்டு வந்துடலாம். விவசாய நிலத்தை மட்டும் சரி பண்ணிட்டாங்கன்னா எல்லாம் சரியாகும். அந்த சரி செய்கிற போது அவர்களுக்கு என்னென்ன வேணுமோ அதை தருவதற்கான வழிவகைகளை காண்கின்ற வகையில் இன்றைக்கு நம்முடைய இந்த துறையை அந்த பணியை இன்றைக்கு தொடர்ந்து விரைவு கொடுப்பது, உணர்வு கொடுப்பது, விவசாயிகளுக்கு என்னென்ன உதவிகள் செய்ய வேண்டும் என்ற நிலைகளை செய்வது, இது போன்ற நிகழ்வுகளை இன்றைக்கு ஏற்படுத்தியிருக்கிறார்கள். அதை தொடர்ந்து செய்கிற போது விவசாயிகளுக்கு எந்த குறையும் இல்லை என்ற நிலையை உருவாக்கக்கூடிய வகையில் தமிழகத்துடைய முதலமைச்சர் அவர்கள் ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். அந்த வகையிலே விவசாயிகள் எந்த வகையிலும் அச்சப்பட முடியாத அளவிற்கு அவருக்கு உதவுவதற்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் உறுதுணையாக.
17 மற்றும் 18 ஆகிய தினங்களில் ஏற்பட்ட பெரும் வெள்ளம், அதனால் ஏற்பட்ட பெரிய பாதிப்புகள் அனைவருக்கும் தெரியும். இந்த தாமிரபரணி ஆறு தூத்துக்குடி மாவட்டத்தில் மருதூர் அணைக்கட்டு வழியாக உள்ளே வந்து அது மேலக்கால் கீழக்கால் வழியாக பல்வேறு ஏரிகள், குளங்கள், குறிப்பாக இந்த கஸ்பா, பேரூர், பெருங்குளம் போன்ற ஏரிகள், அதுக்கப்புறம் வந்து இந்த கடம்பா, ஆறுமுகமங்கலம், வெள்ளூர் போன்ற பெரிய குளங்கள் ஆகியவற்றை நிரப்பி அந்த குளங்களும் ஏரிகளும் உடைந்து வெள்ளப்பெருக்கு ஏற்பட்ட சூழ்நிலை உருவானது. அந்த மருதூர் அணைக்கட்டு நான் சென்றிருக்கும் போது பார்த்தபோது அதில் கடந்த முறை அதிகமாக எப்போது வெள்ளம் வந்தது என்ற குறிப்பு அதில் இருக்கிறது. அதை பார்த்தோம் என்றால் கடந்த 1923ஆம் ஆண்டில், அதாவது 3 வருடங்களுக்கு முன் சராசரி கடல் மட்டத்திலிருந்து 87 அடி அளவிற்கு அப்போது மருதூர் அணைக்கட்டு வழியாக தண்ணீர், தாமிரபரணி தண்ணீர் உள்ளே வந்திருக்கிறது. ஆனால் தற்போது அதை விட அதிகமாக கிட்டத்தட்ட 90 அடிக்கும் அளவிற்கு வெள்ள நீர் வந்தது மட்டும் அல்லாமல் அதே நேரத்தில் இங்கு பெய்த அதீத மழை காரணமாகவும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. அந்த காட்டாற்று வெள்ளங்கள் அனைத்து ஒருங்கிணைந்த அனைத்து பகுதிகளிலும் வெள்ளக்காடாக மாறியதால் பல்வேறு பகுதிகளுக்கு உள்ளே செல்ல முடியாத அளவுக்கு வெள்ள நீர் சூழ்ந்து பல கிராமங்களுக்கு நாம் செல்ல முடியாத சூழ்நிலை ஏற்பட்டது. கிட்டத்தட்ட ஒரு வார காலத்திற்கு அந்த மாதிரி இருக்க வேண்டிய சூழ்நிலை. இது போன்ற வெள்ளம் கடந்த 100 ஆண்டுகளில் தூத்துக்குடி மாவட்டத்தில் வரவில்லை என்ற நிகழ்வு. அதில் பல்வேறு தரப்பினர், குறிப்பாக விவசாய பெருமக்கள், சிறு வணிகர்கள், பொதுமக்கள், பல்வேறு தரப்பினர் தங்களுடைய வாழ்வாதாரத்தை இழக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. அதுக்காக பல்வேறு நடவடிக்கைகள் தமிழக அரசு அறிவித்து நிவாரணப் பணிகளை முடுக்கிவிட்டு அமைச்சர் பெருமக்கள் மற்றும் பல்வேறு துறையை சார்ந்த முதன்மை செயலாளர், கூடுதல் தலைமை செயலாளர், கூடுதல் தலைமை செயலாளர்கள் மற்றும் முதன்மை செயலாளர்கள் வந்துட்டு பல்வேறு துறையை சார்ந்த அலுவலர்கள் இங்கே வருகை தந்து நிவாரணப் பணிகளை மேற்கொண்டனர். குறிப்பாக இந்த நிகழ்ச்சியை பொறுத்தவரை நாம் விவசாய பாதிப்பு என்று பார்த்தோம் என்றால் தூத்துக்குடி மாவட்டத்தில் அதிகபட்சமாக 1,37,000 ஹெக்டேர் அளவிற்கு பயிர்கள் சேதம் ஏற்பட்டது. தோட்டக்கலை பயிரை பொறுத்தவரை கிட்டத்தட்ட 32,000 ஹெக்டேர் அளவிற்கு பயிர்கள், அதிலிருந்து பயிர்கள்லாம் சேதமுற்றன.
வேண்டும். ஆகவே இவர்கள் மிகப்பெரிய தொழிலதிபராக இருக்கின்றார்கள். பல லட்சம் ரூபாய்க்கு பெறுமதியான நம்முடைய நுண்ணுயிர் பொருட்கள், நம்முடைய உரங்களை எல்லாம் நமக்கு தருகிறார்கள் என்றால் அந்த தருகின்ற அளவுக்கு அவர்களுடைய மனம் இருக்கின்றது. மீண்டும் ஒரு முறை அவர்களுக்கு நான் பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். காலத்தினால் செய்த நன்றி சிறிதெனினும் ஞானத்தில் பாரம் பெரிது என்று சொல்லியிருக்கிறார் நம்முடைய வள்ளுவர். அதுபோல நாங்களுமே துணை துணைதான் நீங்கள் உதவி செய்தாலும் அதை பழைய அளவுக்கு எங்கள் மாவட்ட விவசாயிகளும் நாங்களும் பெருமையாக கருதிக் கொள்கிறோம் என்பதையும் உங்களுடைய மேலான கவனத்திற்கு சொல்லி எங்களுடைய விவசாயிகள் சார்பாக மீண்டும் ஒரு முறை எங்களுடைய மாண்புமிகு முதல்வர் சார்பாக இவ்வாறு இந்த பொருட்களை இடுபொருட்களை அள்ளித்தந்த உங்களுக்கு நன்றி நன்றி என்று நான் அன்போடு முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். விவசாயி நானும் உங்களை போன்ற நானும் ஒரு விவசாயி தான், இன்றும் விவசாயம் தான் செய்து கொண்டிருக்கிறேன். வேறு தொழில் எனக்கு தெரியாது, ஆகவே விவசாயம் மட்டும் செய்து கொண்டிருக்கிறேன். ஆசிரியராக 15 ஆண்டு காலம் இருந்தேன். அதன் பின்பு இப்போது விவசாயம், அதோடு சேர்ந்து அரசியல். மாண்புமிகு தமிழக முதல்வர் சட்டப்பேரவைக்கு ஒரு ஆசிரியரை சட்டப்பேரவைக்கு தலைவராக்கியிருக்கிறார். ஒரு ஆசிரியர் நிலத்தில் இருந்து ஒருவரை அந்த இடத்தில் அமர வைத்தது இன்றைய முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தான். அதற்கும் உங்கள் சார்பாக நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் ஒன்றை மட்டும் நான் குறிப்பிட்டுக் கொள்ள விரும்புகின்றேன். பல அரசுகள் ஆட்சிக்கு வரும் போகும், ஆனால் ஒரு வேளாண் விவசாயிகளுடைய நிலை என்பதை அறிந்திருக்கிறார்கள் என்று தான் நான் பார்க்கிறேன். யார் அறிந்திருக்கிறார்கள் என்று நான் பார்க்க வேண்டும். உண்மையிலேயே விவசாயிகள் எல்லாம் 1960-67 விளைபொருளுடைய விலையை நீங்கள் ஒரு ஒப்பீட்டு அளவில் பார்த்தீர்களானால் ஒரு பவுன் தங்கம் 100 ரூபாய், ஒரு ஆசிரியர் சம்பளம் 100 ரூபாய், ஒரு கோட்டை நெல் 100 ரூபாய். ஒரு கோட்டை நெல்லை விற்றால் ஒரு பவுன் தங்கம் வாங்கலாம். ஆனால் இப்போது அந்த 100 ரூபாய்க்கு ஒரு பவுன் தங்கம் வாங்க வேண்டும் என்றால் கிட்டத்தட்ட எவ்வளவுன்னா ஒரு 200 மடங்கு, 200 கோட்டை நெல்லை விற்றாதான் நம்ம இப்போ ஒரு பவுன் தங்கம் வாங்க வேண்டிய நிலை இருக்கு. அப்படியே நிலை மாறி இருக்கு. 100 பவுனுக்கு 100 ரூபாய்க்கு விற்ற தங்கம் 50,000 ரூபாய். அப்போ நம்ம நெல்லும் 50,000 ரூபாய்க்கு விற்கணும். ஒரு ஆசிரியர் சம்பளம் 20 சி மற்றும் டி பிரிவு பணியிடத்துல அவ்வளவு சம்பளம் இருக்கு. ஆனால் இருந்தாலும் இவ்வளவு மிக குறைந்த அளவுக்கு அதற்கு விலை நிர்ணயம் செய்திருந்தாலும் அந்த தொழில் தான் நாம் செய்கிறோம். காரணம், நாம் உற்பத்தி செய்து நாம் மட்டும் வாழல விவசாயி, இந்த நாட்டை வாழ வைப்பதே விவசாயிகள் தான் வாழ வைக்கிறார்கள் என்பதுதான் நிதர்சனமான. ஒரு பாட்டில் தண்ணி 50 ரூபா, 100 ரூபா, சில ஹோட்டல்ல போனா 1000 ரூபா. நேற்று நான் மும்பையில சபாநாயகருடைய மாநாட்டுக்கு கலந்து கொண்டு அங்க ஒரு ஹோட்டல்ல எங்களை தங்க வச்சிருக்காங்க, தாஜ் ஹோட்டல்ல. ஒரு பாட்டில் தண்ணி, 1 லிட்டர் தண்ணி என்ன விலைன்னு நீங்க அங்க கேட்டீங்கன்னா அப்படியே அசத்துவீங்க, 750 ரூபாய் சொல்லுவாங்க ஒரு பாட்டில் தண்ணி. ஆனால் விவசாயி மிக கடினமாக கஷ்டப்பட்டு உழைத்து ஒரு பசுமாட்டை வளர்த்து ஒரு குடும்பமே அந்த பசுமாட்டுக்கு தீவனங்கள் எல்லாம் தயார் செய்து கொடுத்து அதில் வருகின்ற பாலினுடைய விலை 35 ரூபாய் என்றால் இன்னும் அது குறைந்த விலைதான். ஆனாலும் விவசாயிகளுடைய நிலையை கஷ்டத்தை புரிந்த தெரிந்த காரணத்தினால் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் 2.5 ஆண்டு காலத்தில் 2 முறை பாலுக்கு விலையை கூட்டி இப்போது 35 ரூபாய் வரை, அதுவும் எருமை பால் என்றால் 50 ரூபாய் வரை விலையை உயர்த்திருக்கின்ற முதல்வருக்கு உங்கள் சார்பாக நான் நன்றியை இந்த நேரத்தில் அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். தொடர்ந்து 37 ஆண்டுகளுக்கு முன்னால் மறைந்த தலைவர் கலைஞர் அவர்கள் விவசாயிகளுக்கு இலவச மின்சாரத்தை தரவில்லை என்று சொன்னால் விவசாயிகள் பாதி பேர்கள் யாருமே இந்த விவசாய தொழில் பக்கமே சென்றிருக்க மாட்டோம். கிட்டத்தட்ட 24 லட்சம் பேர் இப்போது மின் கட்டணம் இல்லாமல் விவசாயம் செய்கிறோம் என்றால் அதற்கு முழு மூல காரணம் மறைந்த தலைவர் கலைஞர் அவர்களை நன்றியோடு உங்கள் சார்பாக நான் நினைத்து பார்க்கின்றேன். அது மட்டுமல்ல, கடந்த 2.5 ஆண்டு காலத்தில் முதல் ஆண்டு 1 லட்சம் பேர்களுக்கு இலவச மின் இணைப்பு வழங்கப்பட்டது. அடுத்த ஆண்டு 50,000 பேர்களுக்கு வழங்கப்பட்டது. இந்த ஆண்டு 50,000 பேர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. நான் அரசியலுக்காக சொல்லவில்லை. 2011 முதல் 2021 வரை 10 ஆண்டு காலத்தில் 2,20,000 மின் இணைப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்றால் 2.5 ஆண்டு காலத்தில் 2 லட்சம் மின் இணைப்பு வழங்கப்பட்டிருக்கின்ற இன்றைய முதல்வர் அவர்களை நான் உங்கள் சார்பாக நன்றியை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். அது மட்டுமல்ல, 2006 மறைந்த தலைவர் கலைஞர் முதல்வரானதும் விவசாயிகள் வாங்கிய 6,000 கோடி கடனை தள்ளி செய்த பெருமை மாண்புமிகு மறைந்த தலைவர் கலைஞர் அவர்களுக்கு உண்டு என்பதை நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். இப்போது கூட இந்த அரசு பொறுப்பேற்று சாமானிய மக்கள் 5 பவுனுக்கு தங்கம் அடகு வைத்திருந்தால் வட்டியும் முதலும் கொடுத்து அதை திருப்பிக் கொடுத்திருக்கின்றார்கள். சுயஉதவி குழுக்கள் கடன் தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கின்றது. இவ்வாறு எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு உதவி செய்திருக்கின்றார்கள். அதே போல் ஒன்றிய அரசும் சில சலுகைகளை செய்திருக்கின்றார்கள் என்று பார்த்தால் 25 லட்சம் கோடி ரூபாயை கார்பரேட் நிறுவனம் மிகப்பெரிய தொழிலதிபர்களுக்கு அந்த நிறுவனங்களுக்கு 25 லட்சம் கோடி ரூபாய், 25 லட்சம் கோடி ரூபாயை.
ஆர்டி அக்ரோ உரிமையாளர் திரு மயில்சாமி அவர்கள் கரவொலி எழுப்புமாறு கேட்டுக்கொள்கிறோம். பூஜா சீட்ஸ் நிறுவனர் அவர்கள் பாராட்டி கௌரவிப்பார்கள். திரு இளவரசன் அவர்களை பொன்னாடை போர்த்தி வரவேற்கிறார்கள். அடுத்ததாக ராஜ்
இருக்குன்னு சொல்றாங்க. எடுத்துருவோமா?
அந்த ராசி விதைகளின் மண்டல பிரதிநிதி அவர்களை நமது மாண்புமிகு சிறப்பு விருந்தினர்
மேடம் இன்னும் பிளாஸ் வாங்க.
கருங்குளம் திரு கிருஷ்ணன்,
ஹரியனா போட்டோ.
மணக்கரை திரு சுந்தர விநாயகம், கீழப்புத்தனேரி திரு ராமமூர்த்தி, பத்மநாபமங்கலம் திரு முத்துசாமி.
நன்றி ஐயா. போயிட்டா.
அனைத்தும் அடங்கிய பைகளை சிறப்பு விருந்தினர் அவர்களிடமிருந்து விவசாயிகள் பெற்றுக் கொள்வார்கள். மேடையில் நடைபெறும் இடுபொருட்கள் அடங்கிய பைகள் வழங்கப்பட உள்ளன. இது பார்வையாளர்களின் அறிவிப்பிற்காக.
சரி, மொத்தம் எவ்வளோ இருக்குன்னு கேட்டியா?
சரி,
மொத்தம் எவ்வளோ? 2021.
அதை மட்டும் கொஞ்சம் கேட்கணும். அந்த டன் கணக்குல சொன்னாங்க அவங்க.
டன்னு கணக்கில் கொடுக்குறது கம்மி, குவான்டிட்டி மாறிடும்ல. டன்னு சொல்ல சொல்ல மொத்தமாக சொல்லுவாங்க.
சொன்னேன் நான் வேற ஒன்றும்.
விவசாய பெருமக்கள் அனைவரும் எங்கள்